Welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பாரதிதாசனை பற்றி பார்க்க போகிறோம். பாரதிதாசனின் இயற்பெயர் வந்து சுப்புரத்தினம். பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். தம் கவிதைகளில் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடுபொருளாக பாடியுள்ளார். எனவே இவர் புரட்சி கவிஞர் என்று அனைவராலும் போற்றப்படுகிறார். இவர் பாவேந்தர் என்றும் சிறப்பிக்கப்படுகிறார். இன்பத்தமிழோட ஆசிரியர் வந்து பாரதிதாசன். பாரதிதாசன் வந்து பாரதியார் மேலே வந்து ரொம்ப பற்று வச்சுருப்பார். அதனால் தனது பேரே வந்து மாற்றிக்கிட்டார். இதெல்லாம் வந்து முக்கியமான வினாக்கள். இதெல்லாம் டிஎன்பிஎஸ்சியில் வந்து கேட்கப்படும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள்.